அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Radha, Radiance Beauty Care and Fashion Designer, காரமடையிலேருந்து. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காரமடை தெப்பக்குளத்துலேருந்து பரிவேட்டை கிரவுண்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து நம்மளோட ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நம்மக்கிட்ட என்னென்ன சர்வீஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பார்லர் சம்மந்தமாக எல்லா சர்வீஸுமே இருக்குது. இப்போ அட்வான்ஸாக வந்திருக்க ஹைட்ரா ஃபேஷியல் வரைக்கும் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. Hair cut service, facial service எல்லாமே இருக்குது. ஹை ஃப்ரீக்வன்சி எல்லா சர்வீஸும் உங்களுக்கு பார்லர் சம்மந்தமாக எல்லா சர்வீஸுமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அது போக நாங்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, டீச் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பார்லர் வந்து பார்லர் பியூட்டிஷியன் கோர்ஸ் வேணும்னாலும் பண்ணுறோம். மேக்கப் ஆர்டிஸ்ட் மட்டும் போதுனாலும் மேக்கப் ஆர்டிஸ்ட் கோர்ஸ் பண்ணி மாஸ்டர் கிளாஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சாரி ட்ராப்பிங் வேணும்னா சாரி ட்ராப்பிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம். டெய்லரிங் இன்ஸ்டியூட் வச்சிருக்கிறதுனால டெய்லரிங் எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஆரி எம்ப்ராய்டிங் பெஸ்ட்டாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த சர்வீஸில் ஏதாவது ஒன்று தேவைப்படுதுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். சர்வீஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி டீச்சிங்கும் ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு சர்வீஸ் எது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரோலில் தெரியல ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். சர்வீஸ் பெஸ்ட்டாக சொல்லி கொடுத்துருக்கோம். ட்ரைனிங் நல்லா கொடுத்துட்ருக்குறோம். பெஸ்ட்டாக வேணும்னா எங்களை நம்பி வாங்க. பெஸ்ட்டாக சர்வீஸ் கொடுக்குறோம் உங்களுக்கு. Thank you.